Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தான் வந்திருக்கேன். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதில் தாங்க. அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் ரெயின் லில்லி வந்து பூக்கவே மாட்டேங்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் சாதாரணமாக வந்து அது வந்து மழைக்காலங்களில் பனிக்காலங்களில் தாங்க பூக்கும். ஆனால் என்னமோ தெரியல, நம்ம வீட்டில் தான் இன்றைக்கி கூட பூத்துருக்கு. அது மாதிரி நேற்று அதுக்கு முந்தின நாள் பூத்த பூக்கள் தான் இருக்குது பாருங்கள். இது வந்து 3 டேஸ் வரைக்கும் அப்படியே இருக்குங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி ஆகும். இந்த மாதிரி கிழங்குகள் தாங்க இதில் வரும். இது என்னென்னா, இதோட இந்த வேரை எடுத்துட்டு நீங்கள் நட்டிங்கன்னா கூட இது அழகாகவே இது வர ஆரம்பிச்சிடும். இதை நடுறதுக்கான சரியான சீசன் அப்படின்னா நம்ம ஜூன் ஜூலை அந்த மாதிரி டைமில் நட்டுக்கலாம். இதில் ஒன்றும் இல்லை, ஸோ இதில் நட்டு வைக்கலாம். இது வந்து குங்கும கலர் ரெயின் லில்லி நம்ம வீட்டில் இப்போ நம்ம இந்த கையில் வச்சுருக்கிறது. இதுக்கு வெயில் எந்த மாதிரி தேவை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல மண்கலவை சொல்லிடவா. நம்ம வீட்டில் வந்து சாதாரணமாக என்ன மண்கலவை நம்ம யூஸ் பண்ணுவோமோ அந்த மண்கலவை தாங்க போட்டிருக்கேன். ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு மண், தோட்டத்து மண்ணோ செம்மண் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொழு உரம் போட்டிருக்கேன். இதுக்கு எதுவும் ஃபெர்டிலைசர் தனியாக கொடுக்கணுமானா கண்டிப்பாக தேவையில்லை. சாதாரண மண்ணே போதுமானது. கரெக்டாக மழைக்காலம் பனிக்காலம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது அதனுடைய சத்துக்களை பெற்று அந்த பனி அதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த டைமில் அவங்க பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் பெருசாக மெயின்டெனன்ஸ்லாம் தேவைப்படாது. இதுக்கு வந்து வெயில் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க வந்து கொஞ்சம் வெயில் அதிகமான பகுதிகளில் வைக்காமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் நான் வந்து எனக்கு வைக்கிறதுக்கே இடம் இல்லை. முதல்ல நான் கொஞ்சம் ஒரு மரத்தோட நிழலில் தான் வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையும் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், எல்லாம் வெயிலில் தான் இருக்குது. ஆனாலும் பாருங்கள், இது என்ன மாதம், ஏப்ரல் மே வரைக்கும் இது பூக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து இந்த இலைகள் வந்து ஒரு மாதிரி இப்படி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சள் கலராக ஆகுது அப்படின்னாக்கா வெயில் தாங்கலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லை ரொம்ப கருப்பாயிற்றே வருது அப்படின்னாக்கா கண்டிப்பாக தூக்கி ஏதாவது நிழலான பகுதியில் வச்சுருங்க. நானும் இப்போ கொஞ்சம் அது ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி டைமில் நம்ம தூக்கி நிழல் பகுதியில் வச்சுக்கணும். இதுக்கு ஒரு 3 மணி நேரம் வெயிலே போதுமானதுங்க. ஃபுல் வெயிலெல்லாம் வேணும் அப்படின்னு கிடையாது. எந்த அளவுக்கு இது ஜில்லுன்னு இருக்கோ அந்த அளவுக்கு இன்னும் அதிகமாக பூக்கும். நமக்கு வந்து கொஞ்சமாக தானே பூக்கு, 4 பூ 5 பூ தானே பூக்கு. நிறைய பூக்கணும் அப்படின்னா நிழல் பகுதிகளில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நான் இந்த பக்கம் இந்த சைடு கொண்டு வந்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இப்போ இந்த வெயில் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அது வந்து ரெஸ்ட் டைமில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெஸ்ட்டில் இருக்கிற டைமில் நம்ம இப்படியே விட்டும் வைக்கலாம். இல்லை ரொம்ப டல்லாகிட்டே வருது அப்படின்னா மேலே உள்ள இலைகளை ஃபுல்லாக ப்ரூன் பண்ணி விட்டுறலாம். ப்ரூன் பண்ணி விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ரெஸ்ட் டைம் முடிஞ்சு அந்த ஜூன் ஜூலை வந்து அது அப்படியே வளர ஆரம்பித்து பசுமையாக மாறி அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக நமக்கு அந்த பனி வெயில் சாரி பனியும் மழையும் வர டைமில் நிறைய பூக்களை கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா நம்ம அந்த 1 இயர் முடிஞ்சு அதோட ரெஸ்ட் டைம் வரும்போது கம்ப்ளீட்டாக இல்லை அந்த கிழங்குகளை ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம இன்னும் அது பண்ணலை, 2 இயர்ஸாக இது அப்படியே தான் இருக்குது. இன்னும் அடுத்து வரும்போது நம்ம அந்த மாதிரி பண்ணணும். கிழங்குகளை ஃபுல்லாக எடுத்துடணுங்க. எடுத்துட்டு நல்லா மண்ணெல்லாம் வாஷ் பண்ணணும். மண்ணோட வச்சிங்கன்னா அழுகும். ஸோ நல்லா மண்ணெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வச்சு எடுத்துட்டிங்கன்னா 7 மாதம் வரைக்கும் அது சும்மா வெயில் வெளியில் இருந்தாலும் கூட உயிரோட தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது சாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த 7 மாதம் டைமுக்குள்ளேயே நம்ம வந்து நட்டுருவோம் இல்லையா. இதுக்கு இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா வேரெல்லாம் பிடுங்கிட்டு சும்மா வெறும் கிழங்கு வச்சுருந்தா கூட அந்த கிழங்கு வந்து தழுத்து பச்சை பசேன்னு இந்த மாதிரி பச்சை பசேன்னு இருக்குதுன்னா அது நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி கருப்பாக மாறிச்சுக்கு அப்படின்னாக்க நமக்கு ப்ரூனிங் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இனி பூக்காது அப்படிங்கிறப்ப வந்து நம்ம கம்ப்ளீட்டாக மேலேயும் ப்ரூன் பண்ணி விட்டுடலாம். தேவைப்பட்ட அடியிலையும் தோண்டி எடுத்து நம்ம வச்சுட்டு ரெஸ்ட் டைம் முடிஞ்ச அப்புறமும் நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இல்லை எனக்கு வந்து பூக்கவே மாட்டேங்குது, ஃபெர்டிலைசர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன கொடுக்கலாம் அப்படின்னாக்க இதுக்கு வந்து இது கொடுக்கலாங்க. அந்த ராக் சால்பேட்டு, அதுக்கப்புறமா இந்த போன் மீல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சும்மா ஒரு ஸ்பூனு, அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு ஒரு தடவை, இப்போ ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை போட்டிங்கன்னா போதும். ஃபெர்டிலைசர் ரொம்பலாம் தேவைப்படாது. அந்த ப்ரூனிங் மட்டும் சும்மா இருக்கிற டைமில் கட் பண்ணி கம்ப்ளீட்டாக மேலே உள்ள இலைகளை ஃபுல்லாக கட் பண்ணாலும் சரி, இதை பாதி அளவுக்கு கட் பண்ணிட்டீங்கனாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பூத்துட்டு இருக்கனால அந்த வேலையை நான் செய்யலை, செய்கிறத உங்ககிட்ட நான் காமிக்கவும் முடியலை. ஸோ அந்த ப்ரூனிங்கும் அதுக்கு தேவை அப்படிங்கிறத ரெயின் லில்லியை பொறுத்தவரைக்கும் ப்ரூனிங் தேவை. அவங்க கேட்டிருந்தாங்க ப்ரூனிங் பண்ணணுமான்னு. ஆனால் ப்ரூனிங் பண்ணால் மட்டும்தான் பூக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ப்ரூனிங் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா அந்த டைமில் இப்போ இந்த வெயில் வந்துருச்சு, இப்போ பூக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரூன் பண்ணி விட்டுட்டோம்னாக்கா அடுத்து அந்த மழைக்கு அது வெயிட் பண்ணுற வரைக்கும் அது மெதுவாக தழுத்து பச்சை பச்சைன்னு அழகாக இருக்கும். ஸோ அந்த டைம் அப்படி பண்ணுறது மஸ்ட்டு ப்ரூனிங். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது பேசாமல் இருக்குங்க, வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக அதுக்கான நேரம் வரும்போது அதனுடைய அந்த பனி விழுந்து அப்புறம் ஒரு மழை வந்து லைட்டாக ஒரு வெயில் வரும்போது அழகாகவே அவங்க பூத்துருவாங்கங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அதுக்கு இருக்குது போல், அதனால தான் இந்த மந்த்லேயும் பூக்குது, இல்லைன்னா பூக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெயின் லில்லி வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, அழகழகு கலர்ஸ் இருக்குது, அதெல்லாம் வாங்கி வைங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை பூத்தாலும் ஒரு தடவை பூக்காது, வருஷத்துக்கு எப்படி ஒரு 4-5 மாதம் வரைக்குமே பூக்கும். டிசம்பர் வரைக்குமே கூட பூக்கள் இருக்குங்க, சரிங்களா? ஒரு 3-4 மாதத்துக்கு மேலேயே பூக்கள் இருக்கும். ஸோ அதனால வந்து அழகாக வைக்கலாம். நிறைய கலர்ஸ் இருக்குது. எனக்கு என்னமோ எல்லோ கலர் வைக்கணும்னு ரொம்ப ஆசை, பட் எல்லோ கலர் இன்னும் நமக்கு வந்து சேரலை, யாரும் இன்னும் அனுப்பலை. பிங்க்லேயே 2, அந்த ஒயிட் வித் பிங்க் ஒன்று இருக்குது, பியூர் ஒயிட் இருக்குது, அப்புறமா ஒரு குங்கும கலர் வந்திருக்கு.
இப்படி இந்த மாதிரி எல்லோ இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். யாரும் தந்தாக்காங்களான்னு தெரியல, பூத்தா தான் தெரியும். ஓகே, இது மாதிரி நம்ம நிறைய வைக்கணும்னு நமக்கும் ஆசை இருக்குது. இது ரொம்பவே பார்க்கறதுக்கு பீஸ்ஃபுல்லாக அழகாக மனசுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. ஸோ இது பெரிய மெயின்டெனன்ஸும் கிடையாது. ரொம்ப பெருசாக அதுக்காக நம்ம பெஸ்டிசைடு கொடுக்கணும், அதுக்குன்னு நம்ம ஏதாவது உரங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கணுமானா அதெல்லாம் தேவையில்லாமல் கூட அது நல்லாவே வளர்ந்து வருவாங்க. ப்ரூனிங் மட்டும் ரொம்ப முக்கியம். அது மாதிரி வெயில் ரொம்ப இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து பனி தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மட்டும் ரெயின் லில்லியை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Happy gardening. Take care, bye bye, see you.